Losartan உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த மருந்தை சிறுநீரில் புரட்டின் உள்ள நோயாளிகளுக்கும் மற்ற இதய நிலைகளுக்கும் பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மருந்தை உணவுடன் அல்லது உணவின்றி எடுத்துக்கொள்ளலாம். சில பொதுவான பக்க விளைவுகளில் தலைச்சுற்றல் மற்றும் லேசான மயக்கம் ஆகியவை அடங்கும். நீங்கள் ஒரு படுத்த அல்லது உட்கார்ந்த நிலையில் இருந்து விரைவாக எழுந்தால் சில நேரங்களில் இது நிகழலாம். இதை தடுக்க மெதுவாக எழுந்திருங்கள் அல்லது உங்கள் தோரணையை மெதுவாக மாற்றவும். உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் உட்காரவும் அல்லது படுக்கவும். மிகவும் அரிதாக இந்த மருந்து கல்லீரல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அறிகுறிகள் அடங்கும்: அடர்பழுப்பு சிறுநீர், வெளிர் நிற மலம், குமட்டல், வாந்தி அல்லது பசியின்மை, அல்லது தோல் அல்லது கண்கள் மஞ்சள் நிறம் ஆவது. இந்த அறிகுறிகளை நீங்கள் கண்டால் இந்த மருந்தை நிறுத்திவிட்டு உடனடியாக மருத்துவரை அணுகவும்.